Welcome to ஸ்ரீ துரை சிங் ரியல் எஸ்டேட், என்றும் உங்களுடன். இப்போ நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. தடமொழியில் உங்களுக்கு கட் ரோடு பேஸ்லேருந்து உள்ளே வந்துக்கலாமுங்க. ஒரு ஒன்றரை ஏக்கர் தானுங்க. வாய்க்கால் தண்ணி அவைலபிளாக ஏற்கனவே இருக்குதுங்க. ஆனால் எம்டி லேண்டு தானுங்குது. இந்த பக்கம் நம்ம வீடியோவில் காமிக்கிறோமே இந்த பூமி தானுங்க. கரெக்டாக ஒன்றரை ஏக்கர் இருக்குதுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் விலை சொல்கிறாங்க. தடம் ஒரு முப்பது அடி தடம் இருக்குதுங்க இதுக்குள்ளே. தார் ரோடு பேஸ்லேருந்து மெயின் ரோடு பேஸ்லேருந்து அரை கிலோமீட்டருங்க. கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு முந்நூறு அடி உள்ளே வரணுங்க. ஒரு முப்பது அடிங்க தடம்ங்க. ஒன்றரை ஏக்கரும் சேர்த்து பார்த்தீங்கன்னா என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பிடிச்சிருந்துன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு எழுபத்தி எட்டு. நன்றி, வணக்கம்.